Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில முக்கியமான பலன்க. மாசம் மாசம் நான் எப்போதுமே நம்ம பார்க்கக்கூடிய பலன் தான் மாத பலன், ஜூலை மாத பலன். ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், எல்லா கிரக பெயர்ச்சியும் அம்மன் அருள் டிவில நம்ம தொடர்ச்சியா கொடுக்கிறோம். நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திருஅருளே கிடையாதுங்க. நம்ம ஏன் கோவில்ல இருந்து கொடுக்கணும்னா, நம்முடைய ஆன்மீக சிந்தனை அம்மன் அருள் டிவில உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்க அம்மன் அருள் டிவியுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த ஜூலை மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி, மாதம் மாதம் நம்ம கொடுக்குறோம். மாதம் மாதம் நட்சத்திர பலன் கொடுக்குறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம் 2 வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் முகூர்த்தம் வருதுங்க. ஜூலை மாசம் 2ஆம் தேதியும் 7ஆம் தேதியும். அடுத்து எல்லாமே தேய்பிறை முகூர்த்தம் தான். 13ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 16ஆம் தேதி ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. வளர்பிறை முகூர்த்தங்கிறது ரொம்ப உகந்தமான முகூர்த்தம். இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அதை விட அமாவாசை பயங்கரமான ஒரு அமாவாசை இருக்குது. அதாவது பொதுவா பாருங்க, இந்த அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷம். இறந்த முன்னோர்களுக்கு மெயினா அந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இதுதான் ஒரு முக்கியமான அமாவாசை. 24ஆம் தேதி ஜூலை மாசம் 24ஆம் தேதி வரக்கூடிய முன்னோர்களை கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இப்ப ஜூலை மாதம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி எதுலையுமே பாருங்க பயங்கரமான ஒரு தன்னம்பிக்கை இருக்கும் பாருங்க. விருச்சக ராசி எது வந்தாலும் சரி ஒரு தன்னம்பிக்கையான குணமும் ஒரு தைரியமான குணமும் எதுலையுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் யாருக்குன்னு இருக்கும், உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். விருச்சக ராசியர் எது வந்து பாருங்க, உங்க மனசுக்குள்ள என்ன இருக்கும் யாராலையும் கெஸ் பண்ண முடியாதுங்க. ஆனா ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கங்களேன், அதை எப்படியாச்சும் யோசிச்சு அந்த முடிவை முடிக்காம வெளில வர மாட்டாங்க. அந்த தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம் எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்களை மதிச்சா நீங்க மத்தவங்களை மதிப்பீங்க. இதான் உங்களுடைய திங்க் பண்ணக்கூடிய குணமே.
அதே மாதிரி பாருங்க, ஒரு கடமை கண்ணியம் கட்டுப்பாடோட இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த விருச்சக ராசி மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாத பலன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? என்னது, ஜூலை மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகம் உங்க வாழ்க்கையில இருக்குது? பயங்கரமான ராஜயோகம் இருக்குங்க, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இனிமேதான் செவ்வாய் கொடுக்குற ஒவ்வொரு ஸ்டெப்பும் வெற்றியா தான் வரும். உங்களுக்கு தோல்வியே கிடையாது வாழ்க்கையில. நல்லா பாத்துக்குங்க, விருச்சக ராசிக்கு தோல்வியே கிடையாது. தோல்விங்கிற சரித்திரமே உங்க வாழ்க்கையில இருக்காது இனிமே. என்ன காரணம் தெரியுங்களா? ஒரே காரணம் தான், எதையும் வச்சு நம்ம சொல்ல, செவ்வாய் பகவான் ஸ்ட்ராங்கா இருக்காரு. மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது பாருங்க, ஒரு ராசியில இருந்து 4ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து 5ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல சுக்கிர பகவான் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். 8ஆம் இடத்துல பாருங்க சூரியனும் குரு சேர்ந்து சஞ்சாரம் செய்வார் மிதுன ராசியில. அடுத்து புதன் பகவான் 9ஆம் இடத்துல கடக ராசியில. அடுத்து 10ஆம் இடத்துல செவ்வாய்க்கு எது பக்கா உட்காந்துருக்காங்க. அதனாலதான் உங்களை அசைக்க முடியாதுன்னு நான் சொன்னேன். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, சூரிய பகவான் 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வர்றாரு. எப்ப? ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் 26ஆம் தேதி சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துக்கு போறாரு. 29ஆம் தேதி செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துக்கு லாபத்துக்கு வர்றாரு. செம்ம டைமிங் பாருங்க. நிறைய பேர் விருச்சக ராசிக்காரங்க பாருங்க, ஜனவரி மாசம் வந்து உங்கள்கிட்ட உங்க மனசு உங்கள்கிட்ட இருந்துச்சா கேட்டா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு குழப்பத்திலே இருந்து என்னால கரெக்டா எதுவுமே முடிவு பண்ணி என்னால இறங்க முடியல, கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இதுல மாற்று கருத்தே சொல்ல மாட்டாங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க. நிறைய ஒரு மனக்குழப்பத்துக்கு போயிட்டு எனக்கு ஸ்டெடியா முடிவெடுக்க முடியல, எனக்கு நிறைய செலவு குடும்பத்துல பார்த்தேன், எனக்கு இட பிரச்சனை இருந்துச்சு, வழக்கு பிரச்சனை வந்துச்சு, இட பூமியில பிரச்சனை இருந்துச்சு, கோர்ட்டு கேஸ பார்த்தேன். எத்தனை பேர் எழுதியே கொடுக்கல. நம்ம எழுதி கேட்டா ஆமான்னு சொல்லுவாங்கங்க. பம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே பார்த்தது யாருன்னா விருச்சக ராசி தான். வேலை நிறைய பேர் கிடைக்கல, வேலையே பறி போணுச்சு. எனக்கு எப்படி சொல்றீங்க? கேளுங்க, சும்மா ரீசெண்டா கேளுங்க. வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, எங்கே வேலை பார்த்தாலும் வேலை உத்தியோகத்தை நிறைய பிரச்சனை இருக்கும். இல்ல கடன் சும்மா வந்திருக்கும். ஒண்ணு கடன் வந்திருக்கணும், இல்ல வேலை உத்தியோக தடை வந்திருக்கணும். ஏதாச்சும் ரெண்டுல ஒண்ணு ஏதாச்சும் உங்களுக்கு பாதிப்பை கொடுத்துருக்கும், பாத்துக்குங்க. கேட்டா ஆமான்னு சொல்லுவாங்க. கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, பிரச்சனை ஏதாச்சும் விஷயம் பார்த்திருப்பாங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. வீடு இடத்த பூமியில ஒரு கலகம் வந்திருக்கும் கண்டிப்பா. இந்த இதுக்கு முன்னாடி படிப்பு கல்வியை பாருங்க, நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதி வச்சிருக்கீங்க, ஆனா ரிசல்ட் கிடைக்கும். எல்லாமே ஒரு மந்தமான தன்மை. இதுக்கு முன்னாடி தயவு செய்து ஒரு பொது பலன் எடுங்க. ஃபர்ஸ்ட் உங்க லக்னத்துல இருந்து இப்ப இந்த மாசத்துல இருந்து தசாபுத்தி மாதிரிதான் பாருங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க, நீங்க பிறக்கும் போது இந்த தேதியில பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு இந்த கிரகம் யோகமா இருக்கு, இந்த கிரகம் பலவீனமா இருக்கு, இந்த விஷயத்த பண்ணுங்க, இந்த விஷயத்த பண்ணாதீங்கன்னா ஏதாவது சொல்லுவாங்கன்னா உங்க ஜாதகத்தை வச்சு தசாபுத்தி வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியோல என்ன சொல்றோம், தயவு செய்து ஒரு பொது பலன் எடுங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா கரெக்டான ஒரு பலன் உங்களுக்கு புரியும். ஏன்னா சில பேர் சொல்றாங்க விருச்சக ராசி நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க, அதான் கால் பண்ணோம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது விருச்சக ராசிங்க. இப்ப எல்லாமே பாருங்க கிங்கா இருக்குது. எப்படி எல்லாமே கிங்கான விஷயம். ஃபர்ஸ்ட் வெளிநாட்டுல யாரெல்லாம் வேலை பாக்குறீங்களோ, யாரெல்லாம் வெளியூர்ல வேலை பாக்குறீங்களோ, நிறைய பேருக்கு ப்ரொமோஷனுங்க. ஜாதத்துல தசாபுத்தி நல்லா இருந்துட்டால் இப்ப ப்ரமோஷன் வேலை உத்தியோகத்துல கிடைக்க போகுது. வேலை உத்தியோகம் நல்லபடியா அமைய போது. பிடிச்ச மாதிரி வேலை, வெளியில தூரத்துல பார்த்தாலும் சரி, பக்கத்துல பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்க போது, பாத்துக்கோங்க. பக்காவா இருக்கா வேலை உத்தியோகத்துல? தைரியம் இறங்கலாமா? இப்ப இறங்கி பாருங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இங்கேயும் வேலை பார்த்தாலும் சரி, வேலை உத்தியோகத்துல நல்ல அனுகூலத்தை கொடுப்பார். கடனே இருக்காதுங்க. நிறைய கடன், ஏகப்பட்ட கடன் யாருக்குன்னா விருச்சிக ராசிக்கு இருந்துச்சு. அந்த கடனை இப்ப அடைக்கக்கூடிய நேரம் யாருக்கு இங்க வருது? உங்களுக்கு தான் வருது. என்னன்னு சொல்லுங்க. அதே மாதிரி பாருங்க, 8ஆம் இடத்துல சூரியன் ஜூலை மாசம் கரெக்டா பாக்கியாதிபதி 9ஆம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா கண்டிப்பா கடன் பிரச்சனை அடைஞ்சிரும். ஏன்னா சூரிய பகவான் வீட்டுலதான் செவ்வாய் இருக்காரு. அவர் 8ஆம் இடத்துல இருக்காரு. ஜூலை மாசம் வர 15 வரை கொஞ்சம் கடன் சும்மா வருமான பிரச்சனை இருக்கும். அதுக்கப்புறம் மாறிடும் உங்களுக்கு. அப்ப கடன் பிரச்சனை சரியாக போகுது. வழக்கு பிரச்சனை, எனக்கு அம்மாவுடைய சொத்து அப்பாவுடைய சொத்து ஏதோ எனக்கு வழக்கு, பயங்கரமான வழக்கு இருக்கு, அந்த வழக்கு சரியாகுமா ஆகாதா? இப்ப சரியாகும். வழக்குகள் எந்த ஒரு வழக்கும் உங்க பக்கம் இப்ப எப்படிப்பட்ட வழக்கு போட்டாலும் அந்த வழக்குக்கு நீங்க பதில் சொல்லி நீங்க ஜெயிச்சிருவீங்க. எப்ப? ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம். இட பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, பூமி பிரச்சனை எல்லாமே சரியாகும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸ் பிரச்சனையும் சரியாகும், பாத்துக்கோங்க. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்கும். அரசாங்க வேலைக்கு எழுதுறவங்க தயவு செய்து ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து அரசாங்க வேலைக்கு மூவ் பண்ணிருங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு அரசாங்க வேலை இருக்குங்க, விட்டுறாதீங்க. எப்படி விட்டுற வேண்டாம் அரசாங்க வேலையை, உங்களுக்கு சாதகமா இருக்கு. என்ன காரணம் தெரியுங்களா? சுக்கிர பகவானும் பாக்குறாரா, அதுவும் கார்த்திகை நட்சத்திரத்தை வாங்கி பார்க்கும்போது கண்டிப்பா ஜூலை மாசம் 8ஆம் தேதிக்குள்ள அரசாங்க வேலையை கொண்டு வந்துருவாரு. அப்படி இல்லாட்டனா ஜூலை மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் 9ஆம் இடத்துல சூரிய பகவான் போயிட்டாருன்னா 3ஆம் இடத்தை வெற்றி ஸ்தானத்தை பார்த்துருவாரு. அப்ப அரசியல் வேலையும் சரி, இல்ல அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், லக்னத்தோட யாரு சூரியன் இருக்கோ அவங்க அரசாங்கம் வேலை வாங்கிடுவாங்க. படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும், கடன் சுமை இருக்காது, பொருளாதார வருமானம் பயங்கரமா கொடுப்பாரு. சுக்கிரன் பார்க்கணும். இப்ப எடுங்க லாட்ரி வாங்க. எத்தனை பேருக்கு ஆசை இருக்குங்க? கண்டிப்பா ஆசை இருக்கும்ல, நம்ம சம்பாதிக்கணும், லாட்ரி எடுக்கலாம் ஒரு பிளான் பண்ணிருப்பீங்க. கண்டிப்பா எடுங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி எடுங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். நான் வீடு கட்ட போறேன், இடம் வாங்க போறேன், புதுசா ஒரு சுப செலவு பண்ண போறேன், கண்டிப்பா பண்ணுங்க. பண்ணிதானே ஆகணும். 10ஆம் இடத்துல இருக்காரு, இடமோ பூமியோ வீடோ ஏதோ ஒரு விஷயம் சுப செலவு வருதுங்க, கன்ஃபார்மா வந்தே தீரும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. விருச்சகத்தை பொறுத்தவரை டைமிங் பக்காவா இருக்கு, பாத்துக்கோங்க. இடம் பூமி சார்ந்த விஷயம், கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை சரியாகும். இடம் வாங்கக்கூடிய யோகமும் வரும், பாத்துக்கோங்க. வெளிநாடு வெளியூர்ல படிக்கிறவங்களும் அங்கேயே வேலை நிரந்தரமா கிடைக்கலாம்.
இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை ஃபர்ஸ்ட் இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும். அடுத்து மெக்கானிக்கல் வேலை நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். மருத்துவத்துறை பட்டையை கிளப்புவாங்க. நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை ரெண்டுமே சூப்பரா இருக்கும் பாருங்க. ஐடிஎஃப்ல எத்தனை பேர் இருக்கீங்க, எத்தனை பேர் அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு துறையில இருக்கீங்க, அவங்க எல்லாத்துக்குமே டைமிங் பக்கவா இருக்கு. கரெக்டா நீங்க பிளான் பண்ணி போங்க, கண்டிப்பா நீங்க ஜெயிக்கலாம். உங்களுக்கு தோல்வியே கிடையாது. நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. தொழில் உத்தியோகம் தைரியமா இறங்கி பண்ணுங்க. நீங்க எந்த தொழில் பண்ணாலும் சரி, இப்ப கொஞ்சம் லாபம் இருக்கும் பாருங்க. ஜனவரி மாசத்துல லாபமே கிடையாதுங்க, ஓப்பனா சொல்றேன், லாபமே கிடையாது. இப்ப கொஞ்சம் லாபத்தை கண்டிப்பா பெருக்கி கொடுப்பார். கமிஷன் வியாபாரம் பக்கவா இருக்கும். லாட்ரி யோகம் கண்டிப்பா அடிக்கும். சுக்கிரன் பாக்குறவங்கள அடிச்சுக்கிட்டே இருக்கும். வெளிநாட்டு வெளியூர் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு வெற்றியா வரும், தோல்வியே கிடையாது. விளையாட்டுத்துறை நல்லா இருக்கு. இப்ப நட்சத்திர பலனுக்குள்ள போமா? முதல் நட்சத்திரம் விசாகனத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் தன்னம்பிக்கையான குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை மட்டும் எப்போதும் விட்டுறாதீங்க. ஏன்னா உங்களுக்கு டைமிங் பக்கா இருக்கு. இப்ப அரசியல், அரசாங்க வேலை, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, உத்தியோகத்துல உயர் பதவி பாக்குறது, திருமண பேச்சை பேசுறது எல்லாமே பக்காவா இருக்கு. தடைகளை ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. ஏன்னா செவ்வாயுடைய நட்சத்திரத்தை விட்டு தாண்டி திருவாதிரத்துல போறாரு. அப்ப ஏதோ ஒரு இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ இந்த சுப செலவோ ஏதோ ஒரு விஷயம் குடும்பத்துல வருது, பாத்துக்கங்க இந்த விசாகனத்துல பிறந்தவங்க. அடுத்து கேட்டனத்துல பிறந்தவங்க பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும். நல்லா டேலண்டா அறிவா யோசிப்பீங்க. உங்க அறிவுக்கேத்த அனுகூலம் இப்ப இருக்குதுங்க. வீடா, இடமா, பூமியா, வண்டியா, வாகனமா, வெளிநாடா, வெளியூரா, படிப்பு கல்வியா, சூப்பரா இருக்கும் பாருங்க. கேட்டை நட்சத்திரம் பிறந்தவங்க கோட்டை கட்டக்கூடிய நேரம் வருது. கேட்டை நட்சத்திரங்கிறது பொதுவா புதனுடைய நட்சத்திரங்க. புத்திசாலி குணமும் டேலண்டான குணமும் அறிவாற்றலும் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும் எப்போதுமே சரி. இந்த நட்சத்திரத்துல பிறந்தா அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. விளையாட்டுத்துறையெல்லாம் பக்கா பட்டையை கலப்புவாங்க. கேட்டை நட்சத்திரம் நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில வருது. எது எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றியா தான் வருது, தோல்வியே உங்களுக்கு கிடையாது பாத்துக்கோங்க. அக்கௌண்ட்ஸா இருக்கட்டும், கணக்கு வழக்கு துறையா இருக்கட்டும், எந்த துறையா இருக்கட்டும், எல்லாமே நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. அடுத்து அனுசனத்துல பிறந்தவங்க எப்போதுமே பாருங்க நல்லா உழைப்பாங்க தெரியுங்களா? இவங்ககிட்ட பிடிச்சதே உழைக்கக்கூடிய திறமை தான். இவங்களை லைக் பண்றதே கடுமையா 24 மணி நேரம் உழைக்க தான் தயாருங்க. எப்போதுமே குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி, குழந்தையை பத்தி, எதிர்காலத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா அந்த அனுசனத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். நல்ல உழைப்பாளி, நல்ல திறமையான குணம், நல்ல டேலண்டான குணம் எல்லாமே உங்கள்கிட்ட நிறைய இருக்கும்.
இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றியா வருதுங்க. உங்களுக்கு தோல்வியே இனிமே கிடையாது. எப்படி தோல்வியே கிடையாது, எல்லாமே வெற்றியா வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், சுப செலவு, சுபகாரியம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைகூடி வரும் பாருங்க. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்றது, பிடிச்ச திருமண வாழ்க்கை அமையிறது எல்லாமே பக்காவா இருக்குது. இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவ சம்மந்தப்பட்ட வேலை, பொதுமக்களுடைய சேவையில ஈடுபாடு பண்றது, வண்டி வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்குறது, எல்லா யோகமும் பக்காவா இருக்கு. கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. கமிஷன் வியாபாரம், ரியல் எஸ்டேட் பிசினஸ், அரசியல், அரசாங்க வேலை, இது எல்லாமே பக்காவா இருக்குங்க. இதுக்கு முன்னாடி அனுசரத்துக்கு எல்லாமே கெட்ட விஷயம் நடந்துச்சு. இனிமே நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வருது. இதை மிஸ் பண்ணிட வேண்டாம். அனுசரத்துல பிறந்தவங்க லைஃப்ல எல்லாமே மாற்றம் வருது. வரக்கூடிய ஜூலை மாத பலன் விருச்சக ராசியை பொறுத்தவரை விபரீத ராஜயோக மாதமாகவே அமைகிறது.